திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசக திருத்தாள் போற்றி போற்றி. இன்று மார்கழி மாதம் ஏழாம் நாள் மாணிக்கவாசக திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் திருவெம்பாவையில் ஏழாம் பாடல். திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியார் ஒருவன் நீரும் சீரார் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயன்னா முன்னும் தீச்சேர்மழுகொப்பாய் என்னானை எண்ணறையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வேறாய் இன்னும் தூயி எழுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழலா கிடத்தியார் என்னே தூயே பரிசேலோரெம்பாவாய் என்னே தூயே பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இனி பாடலுக்கான பொருளை காண்போம். தாயே, இப்படியும் முரண்பட்ட சில செயல்கள் உன்பால் உள்ளனவோ? பல தேவர்களாலும் நினைதற்கரியவன், ஒப்பற்றவன், மிக பெருமையுடையவன். அவனுடைய திருச்சின்னங்களாகிய எக்காளம், சங்கு முதலியவற்றின் ஒலிகளை கேட்ட மாத்திரத்தில் அவனையே கண்டது போல சிவ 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 என்று சொல்லி வாயை திறப்பாயே. தென்னா என்று தொடங்கியதுமே நெருப்பிலிட்ட மெழுகு போல் உருகுவாயே. இப்பொழுது என்னப்பன், என்னரசன், இன்னமுது என்று எல்லோரும் ஒவ்வொருவராக எல்லா பெயர்களையும் சொல்லிவிட்டோம். அதை கேட்ட பின்பும் தூங்குகிறாயே. வலிய நெஞ்சம் கொண்ட அறிவில்லாதவர் போல சும்மா கிடக்கிறாயே. என்னே தூக்கத்தின் வலிமை என்கிறார் எழுப்ப வந்த பெண்கள். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாச திருத்தாள் போற்றி போற்றி.